நான் ஏன் பிறந்தேன், நாட்டுக்கு நலம் என்ன புரிந்தேன் என்று நாளும் பொழுதும் வாழும் வரையில் நினைத்திடு என் தோழா, நினைத்து செயல்படு என் தோழா, உடனே செயல்படு என் தோழா.
நிகழ்த்திய இவர்கள் நன்றி. அடுத்தபடியாக சின்ன பெருமாள் தமிழ். தெரிஞ்சதை பேசு. சாதி மத சகதியிலிருந்து தூக்கி எடுத்து நம்மை எல்லாம் இந்த சமுதாயத்தின் தமிழனாக ஒன்றிணைத்த எனது பாசமிகு தம்பி Seeman அவர்களுக்கும் ஒரு பதினைந்து ஆண்டு காலமாக களமிறங்கி இந்த இந்த கட்சியினை தன்னை இணைத்துக் கொண்டு போராடுகின்ற களப்போராளியாக என்னுடைய தம்பிகளுக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அருமை உறவுகளே, இன்னைக்கு காலையில தொலைக்காட்சியை திருப்பி பார்த்தாலும் சரி, பத்திரிகையை பார்த்தாலும் சரி, நம்ம அலைபேசியை திருப்பி பார்த்தாலும் சரி, எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா கொலை கொலை, கஞ்சா வழக்கு, வெட்டுக்குத்து, போலீஸ் தேடுகிறது, போலீஸ் தேடிக்கொண்டே இருக்கிறது என்றுதான் நமக்கு கிடைக்கக்கூடிய தகவலா இருக்கிறது. தூங்கி எந்திரிச்சாலே போதும், தூங்கி எந்திரிச்சாலே எத்தனை பேர் செத்தா இன்னைக்கு இருக்கிறது நாளைக்கு இருக்க மாட்டேங்கிறா, காலையில இருக்கிறது சாயந்தரம் இருக்க மாட்டேங்கிறா. இது எதை நோக்கி இந்த இந்த சமுதாயம் போய்க்கிறது எனக்கு தெரியல. எப்படிப்பட்ட ஆட்சியாளர்களை நீங்க தேர்ந்தெடுக்கிறீங்க எனக்கு தெரியல. இப்படிப்பட்ட ஒரு கால கொடுமையெல்லாம் நம்ம சிக்கி வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். இன்னும் பல குற்றங்களும் கொலைகளும் போதை பொருள்களை கடத்தல்களும் இவன் நடந்துகிட்டு இருக்கும்போது இந்த குற்றவாளிகளை இந்த அரசு வந்து என்ன பிடிக்காம வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கிறது கொடுமையிலே கொடுமையா இருக்கிறது. திருச்சி ராமஜியை திருச்சி ராமஜியை கொலை வழக்கில் சிக்கின அந்த அந்த கொலையாளி இன்னும் யாரும் கூட கண்டுபிடிக்க முடியல. திமுக அரசு வந்துச்சு, அதிமுக அரசு வந்துச்சு, யாருனாலையும் கண்டுபிடிக்க முடியல. இப்ப வெட்டப்பட்ட கொலையாளியை தேடிக்கிட்டு இருக்காங்க. நான் இந்த தமிழக அரசை பார்த்து கேட்கிறேன், தமிழக அரசு, ஒன்றிய அரசு, காஞ்சிபுரம் தகராறு கொலை வழக்கில் சங்கராச்சாரிய கொண்டு போய் கொலை பண்ணான்னு சொல்லி ஆந்திராவில் போய் தூக்கிட்டு வந்தீங்களே, அப்படியெல்லாம் உங்களுக்கு எப்படி தகவல் கிடைச்சது? எங்கேயாவது ஒருத்தர் கொலை செய்து விட்டு போய்விட்டால் தமிழ்நாடு காவல்துறைக்கு தெரியாதா? தமிழ் Theni மாவட்டத்துக்குள்ளே கஞ்சா போதை வச்சுக்கிறதா வந்து இளைஞர்களா சீரழிஞ்சு கிடக்கிறானே, இந்த கஞ்சா எப்படி வந்தது என்று இந்த கலெக்டருக்கு தெரியாதா? இந்த மாவட்ட எஸ்பிக்கு தெரியாதா? நான் கேட்கிறேன், இதை கலெக்டர் எஸ்பி நேரடியாக வாழ்ந்து சொல்லுங்க. நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லுங்க.
எத்தனை இளைஞர்கள் இன்னைக்கு உழைச்சி இந்த சமுதாயத்தை மேல கொண்டு வரக்கூடிய ஒரு ஆற்றல் மிகுந்த இளைஞர்கள் இன்னைக்கு பூரா கஞ்சா வியாபாரிகிட்டையும் விவசாயி வீடுகள்லையும் டாஸ்மாக்லையும் குடிய குடியா கிடக்கிறான். காசு இல்லை சொன்னா கொலை, தாயை பெற்ற தாயை கொண்டு கொலை செய்து விடுகிறான். தந்தை என்ன தட்டி கேட்டால் தந்தையை கொலை செய்து விடுகிறான். அந்த குடும்பமே காலி. இப்படி எத்தனை பேர்கள் என்ன கொலை செஞ்சுட்டு இருந்தீங்க இந்த ஆட்சி நடத்த போறீங்க? இதெல்லாம் ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு ஒருத்தன் வெளிப்படையா கிளம்பி வந்துகிட்டு இருக்கான். இருபத்தாறுல இவருக்கு சரியான பாடத்தை நான் கற்பழிக்கிறேன். நான் பிரபாகரனுடைய தம்பி கிடையாது. உயிரை கொடுத்தேன் என்னுடைய தம்பியை ஆட்சியிலே வர வைப்போம். இப்ப ஒவ்வொன்றுக்கும் விலையேற்ற டாஸ்மாக்ல விலையை ஏற்றி விட்ட, மருத்துவத்தில் விலையை ஏற்றி விட்டீங்க. ஒரு பத்திர பதிவு பதிவு போனா அதுக்கு பலாயிரக்கணக்கான ரூபா. கஞ்சா விலையை ஏற்றி வச்சிருந்தா சில பேரு. எங்க நான் எங்க போய் சொல்றது? இதை கேட்டுக்கொண்டே அரசு கையை கட்டி நிற்கிறது. இதை தடுக்கக்கூடிய அரசு வந்து கையை கட்டி வேண்டி இருக்கிறது. உங்களுடைய பையனுக்கு சேர்த்துதான் எனக்கு கட்டுறோம். கலெக்டர் மானா இருந்தாலும் சரி, எஸ்பி மானா இருந்தாலும் சரி, உங்க பையன் கஞ்சா குடிக்க மாட்டான், சாரா குடிக்க மாட்டானா? உங்க பையனுக்கு சேர்த்து கட்டுறோம். பணத்தை சம்பாதிச்சு வச்சு என்ன பண்ண போறீங்க? அவ்வளவு பணத்தையும் சேர்த்து வச்சு நீ என்ன பண்ண போற? கலெக்டர் எஸ்பி இன்னைக்கு இருக்கக்கூடிய தாசில்தார்களும் இதை பணம் போல சேர்த்து வச்சிருக்கிறீங்களே, கொள்ளையடிச்சு மலையை கொள்ளையடிச்சு மலையை கொள்ளையடிச்சு இந்த பணத்தை போல என்ன பண்ண போறீங்க? கரையான்கள் அடிச்சு செஞ்சு விட்டு போயிடும். எச்சரிக்கை, உங்க குடும்பமே எல்லாம் போயிடும். இன்னைக்கு இன்னைக்கு கரண்ட் பில்ல கூட ஏற்றி விட்ட விவசாய விவசாயிகளுடைய பொருளாதார விலையை நிர்ணயிக்க முடியல. ஒரு பேஸ்ட் ஒரு பிரஸ் அதை தயாரிக்கக்கூடியவர்கள் விலை மீது தீர்மானிக்கிறான். பாடுபட்டு கஷ்டப்பட்டு வேர்வை சிந்த உழைச்ச என்னுடைய தாய் தகப்பனும் வெண்ணிக்காய் கத்திரிக்காயை விட்டு அதை புடிங்கிட்டு வந்து மார்க்கெட்ல போட்டா விலையை வந்து என்னுடைய தகப்பன் தீர்மானிக்க முடியாது. அந்த கடையில் இருக்கக்கூடிய இடைத்தரகன் தான் தீர்மானிக்கிறான். எவ்வளவு பெரிய குடும்பம் இதை எதை நோக்கி பயணம் செய்யுது? அதனால நடக்கக்கூடிய நாட்டில் நடக்கக்கூடிய விலையேற்றம், விலைவாசி ஏற்றம், கரண்ட் பில்லு, மின்சார விலை உயர்வு, இதெல்லாம் வந்து சரியான முறைக்கு இந்த அரசு நடைமுறைப்படுத்தி சமச்சீர் கொண்டு வரணும்னு சொன்னா நாட்டில் வந்து பல புரட்சிகளும் பல இன்னல்களும் ஏற்படும், பல போராட்டங்களும் எங்களை நடத்துறதுக்கு எங்களை வந்து தயாராக்கி விட்டுறாதீங்க என்று சொல்லி இந்த அரசுக்கு வந்து கடுமையாக எச்சரிக்கை விடுகிறேன் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி விட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நாடென்ன செய்தது நமக்கு என கேள்விகள் கேட்பது எதற்கு? நீ என்ன செய்தாய் அதற்கு என நினைத்தால் நன்மை உனக்கு.